ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாவூறும் சுவையில் வெந்தயம் வெங்காய குழம்பு எப்பயும் போல் செய்யாமல் புதுசாக செஞ்சு பார்க்கலாமா? அதுக்கு கடையில் 2 துண்டு பெருங்காயம், வெந்தயம், வரமிளகாய், கடுகு, மல்லி, சோம்பு, மிளகு, கருவேப்பிலை, அடுத்தது ஜீரகமும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி செஞ்சு ஆற விட்டு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதை அடுத்து கடாயில் 50 கிராம் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு லெமன் சைஸ் புளி கரைச்சி ஊற்றி சேர்த்து வதக்கி விட்டுட்டு 10-15 முந்திரி பருப்பு கசகசா ஊற வச்சுருந்ததை அரைச்சி அதோடு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டு கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியையும் அதோடு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கிஞ்ச விட்டுருங்க. அடுத்து மணமணக்கும் சுவையில் வெந்தயம் வெங்காய குழம்பு ரெடி. இதை சாதத்தோடு பரட்டி சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.